இப்ப அவங்களோட தகுதியை பார்ப்போம். அந்த மூணு பேரோட தகுதி. பிதா பரலோகத்திலே, அதாவது அவர் உட்கார்ந்துட்டார். அங்க உட்கார்ந்தவர் அப்படியே தான் இருந்தார். ஆனா இயேசு பூமிக்கு வந்தாரு, ஆனா போயிட்டு உட்கார்ந்துட்டாரு. எங்க? வலது பக்கத்துல சிங்காசனம் உட்கார்ந்துருக்கார் பிதா, வலது பக்கத்துல இயேசுக்கார். ஆனா பரிசுத்தாவியானவர் எங்க? அவர் என்ன பண்றார்? அவருடைய ஸ்டேட்டஸ் என்ன? பரிசுத்தான ஆக்டிவ். அவங்க ரெண்டு பேர் செஞ்சு முடிச்சிட்டாங்க. இப்ப கிரிகை செய்து கொண்டு போகிறியா? பரிசுத்தாவியானவர். கிரிகை செய்து முடித்த விடத்தில் உன்னை கிரிகையை கேட்காத. சாப்பாடை கோக்கி அங்க சமைச்சு அனுப்பிட்டான் பரிமாறுற இடத்துக்கிட்ட. நீ கோக்கி கிட்ட போயிட்டு சாப்பாடு எங்க சாப்பாடுன்னு கேட்காத. சாப்பாடை தான் அவன் சொல்லுங்க, நாங்க கொடுத்துட்டேன், எங்க போயிடு. அப்ப ஆக்டிவ்ல இருக்கிறது பரிசுத்தாவியானவர். அவர் ஆக்டிவ்ல இருக்கா, இந்த கிரிகையில இருக்கா. இந்த பரிசுத்தாவினோடு நீங்க நல்லா இணைய வேண்டும். காரணம், அவரே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு வினாடியும் உங்களை விட்டு விலகாமல் பரலோகம் செல்லும் வகை உங்களை எல்லாத்திலையும் வழி நடத்த அவர்தான்.